அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து மிளகு பூண்டு வச்சு ஒரு காரக்குழம்பு செய்ய போகிறோம். இந்த கிளைமேட்டுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னாக்கா உடம்பு வலி, கை கால் வலி எல்லாம் குறையும். இப்போ வந்து இந்த தேவையான பொருட்கள்: மிளகு, பூண்டு, வெங்காயம், தக்காளி, ஜீரகம், நல்லெண்ணெய், பெருங்காயம் எல்லாம் இது இப்போ போட போகிற. பானல் அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ பார்க்கலாம் வாங்க. அடுப்பு பற்ற வச்சு இதை பாருங்கள், மண் சட்டி வச்சுட்டேன். இதில் வந்து இப்போது 2 டீஸ்பூன் வந்து மிளகு, 2 டீஸ்பூன் ஜீரகம் வந்து 1 டீஸ்பூன். இதை இந்த ஸ்பூனால் தான் போட்டேன். வெந்தயம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ வந்து எண்ணெய் போடாமல் ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணிக்கோங்க. இதை நல்லா வறுத்து பொடியாக்கிட்டு வந்துடலாம். இது வறுத்து பொடியாக்கி போடும்போது தான் குழம்பு நல்லா சுவையாக இருக்கும். அதுவும் இந்த மண் சட்டியில் செய்யும் போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மழை டைமில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கும் நல்லது. அடிக்கடி குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கெல்லாம் சளி பிடிக்கும். இந்த குழம்பு போட்டு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதில் 2 கருவேப்பிலை, இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. கருவேப்பிலையும் கொஞ்சம் கூட போட்டிருக்கேன். நல்லா இப்போ வந்து பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இது லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். இப்போ வந்து அதை பாருங்கள், இந்த மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 3, இது கொஞ்சம் அரைச்சி போட்டால் நல்லாயிருக்கும். நான் அரைச்சி போட்டுக்கிறேன். உங்களுக்கு அரைச்சி போட விருப்பம் இல்லைன்னா அப்படியே அறுத்து போட்டுக்குங்க. கொஞ்சம் குழம்பு நல்லா திக்காக இருக்கும் அரைச்சி போட்டிங்கன்னா. இது கூடயே ஒரு 4 வெங்காயம், சின்ன வெங்காயம், இந்த ஒரு 10 பல்லு போட்டுக்கோங்க. இது வந்து தாளிக்கும் போது போட்டுக்கலாம் இந்த வெங்காயம். இது வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ அடுப்பு பற்ற வச்சு கடாய் வச்சுட்டேன். இப்போ வந்து எண்ணெய் வந்து செக்கில் ஆட்டினேன், சுத்தமான நல்ல எண்ணெய் போடுறேன். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் கடுகு, அடுத்தது வந்து ஒரு 1/4 டீஸ்பூன்னு மிளகு, இப்போ கடுகு வெடிச்சிடுச்சு, கருவேப்பிலை போடுறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயம். அடுத்தது வந்து சின்ன பூண்டு வந்து ஒரு 100 கிராம் எடுத்திருக்கேன். 100 கிராம் போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். பூண்டு கொஞ்சம் வதங்கட்டும். உங்களுக்கு தேவைக்கு எவ்வளோ எண்ணெய் வேணுமோ போட்டுக்கோங்க. நான் ஒரு 100 கிராம் எண்ணெய்க்கு போட்டிருக்கேன். எண்ணெய் பத்தலைனாலும் போட்டு செய்யுங்க. இதில் வந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த மிளகு பூண்டு குழம்பு செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு 150 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் இப்போ சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும் வெங்காயம். அடுத்தது இதில் மசாலா சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வந்தால் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட இஞ்சி இல்லை, இஞ்சி இருந்தால் சின்ன சின்ன துண்டாக்கி போடலாம். இஞ்சி பேஸ்ட்டு, வெறும் பேஸ்ட்டு, இஞ்சி பேஸ்ட்டு தான். இது ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும் குழம்புக்கு டேஸ்ட்டாக. இந்த டைமில் நாங்கள் அரைச்சி வச்சுருக்கோம்ல தக்காளி, அது சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து கொஞ்சம் பச்சை வாசனை போகட்டும், கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இது கூடயே ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டு விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா இந்த மசாலா வெந்து எண்ணெய் வந்து மேலே வருது கொஞ்சம். இந்த டைமில் வந்து தேவையான உப்பு, குழம்புத்தூள் வந்து ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்குங்க. நான் குழம்புத்தூள் தான் போடுறேன். மல்லித்தூளும் மிளகாத்தூளும் இருந்தால் தனியாக 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. ஒரு 3 டீஸ்பூன் போட்டிங்கன்னா இந்த குழம்புக்கு சரியாக இருக்கும்.
இந்த மசாலா வந்து கொஞ்சம் பச்சை வாசனை போயிடுச்சு. நல்லா பாருங்கள், எண்ணெய் வந்து இந்த டைமில் வந்து பிரிஞ்சு வருது. இந்த டைமில் வந்து புளி கரைசல் ஒரு எலுமிச்சம்பழம் அளவு எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், இது போட்டுக்கலாம். இந்த டைமில் உங்களுக்கு தண்ணி இன்னும் கொஞ்சம் லைட்டாக போட்டு விட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த குழம்பு கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் ஒரு 2-3 நாளைக்குனாலும் நீங்கள் சுடு சுடு சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. இப்போ தண்ணி உங்களுக்கு தேவையானது போட்டுக்குங்க. நான் நல்லா அதை இந்த அளவுக்கு போட்டிருக்கேன். கொஞ்சம் கொதித்து நல்லா வந்து நல்லா குழம்பு இந்த அளவுக்கு கொதிக்கட்டும். இப்போ வந்து இந்த பொடி செஞ்சு வச்சுருக்கோம்ல, இதை போட்டுருங்க. போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த பொடி போட்டோம். அது கூட வெல்லம் இருந்தால் சின்னதாக ஒரு துண்டு போடுங்க. இல்லைன்னா நாட்டு சர்க்கரை ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் விட்டு இறக்கிடலாம். நல்லா சூடான சுவையான மிளகு பூண்டு காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது நல்லா இந்த கிளைமேட்டுக்கு மழை டைமில் நல்லாயிருக்கும் உடம்புக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்காக துவா செய்கிறோம், நீங்களும் எங்களுக்காக துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்தஹூ.